பப்பீஸ் வந்து ரொம்ப பிரியமாக வளர்த்துறவங்க இந்த பதிவு பார்க்காதீங்க. எங்கள் காட்டுக்கு வேலை செய்கிறதுக்கு நிறைய லேடிஸ் வர சொல்லியிருந்தேங்க. அவங்க கூட ஆம்பளையாலும் வர சொல்லியிருந்தோம். அதில் ஒரு அண்ணா வரல. அவர் நல்லா வேலை செய்வார். அவர் ஏன் வரலன்னு கேட்டதுக்கு அவங்க நாயை புதைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாய் எதுக்கு புதைக்கிறாங்க, செத்து போச்சா அப்படின்னு சொல்லி கேட்டேன். செத்து போகல, உயிரோடு தான் இருக்குது, அப்படியே புதைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உயிரோடு இருக்கிற நாய் எப்படிங்க புதைக்கிறீங்க, எதுக்காக புதைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டேன். அந்த பாட்டி வந்து ஒரு 80 வயசு இருக்குங்க அதுக்கும் அவங்க கொழுந்தனா வீட்டுக்கும் சண்டையாம். உறவாக இருக்கும் போதெல்லாம் அந்த நாய் இங்கேயும் இருக்குமா அங்கேயும் இருக்குமா, அது வளர்த்தன நாயாம் அது. சண்டை வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அவங்க வீட்டு வாசலில் போய் படுத்துச்சான். இது கூப்பிட்டப்ப அது வரலையாம். தண்ணி நல்லா கொதிக்க அது குளிக்கிறதுக்காக சூடு பண்ணியிருக்குது. அப்போ அந்த நாய் இந்த பாட்டி பக்கத்தில் வந்து நின்று இருக்குது. கிட்ட வர விட்டு நல்லா பக்கெட்டில் தண்ணி வச்சு கொதிக்கிற தண்ணி எடுத்து அந்த நாய் மேலே அப்படியே ஊற்றிட்டாங்களாம். அந்த நாய் அப்படியே தோலே கழண்டுருச்சாங்க. அந்த விடிய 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 கத்திக்கிட்டே இருந்துச்சான். அன்றைக்கி விட்டுட்டு வேலைக்கு போயிட்டாங்களாம். திருப்பி அன்றைக்கி நைட்டும் கத்திக்கிட்டே இருந்துச்சான். சாப்பாடு போடவும் இல்லையா, எதுவுமே போடலையா, அது பாட்டு கத்திக்கிட்டு அப்படியே கிடந்துச்சான். அப்புறம் வந்து நாற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சான். அப்புறம் எல்லாருமே சேர்ந்துட்டு இப்படி நாற்றம் அடிக்குது, நீ ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டினோம். அப்புறம் இந்த அண்ணாக்கிட்ட நான் 500 ரூவா கொடுக்குறேன், 600 ரூவா கொடுக்குறேன், நான் ஒரு நாள்த்த காசு கூட கொடுக்குறேன், 1000 ரூபா கூட கொடுக்குறேன், இதை புதைச்சி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். நான் வேணா குழி வெட்டுறேன், ஆனால் இது வந்து கொல்ல முடியாது, ஏன்னா தோலே இல்லையாங்க, கழுத்துலேயோ உடம்புலையோ எங்கேயுமே தோல் இல்லை, இதை எப்படியுமே கொல்ல முடியாது என்னால் அப்படின்னு சொல்லி, சரி நீ குழி மட்டும் வெட்டி கொடு, நானே தூக்கிட்டு வந்து குழியில் போடுறேன்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்களாம். அப்படியே தர தரன்னு தோல்லாம் அப்படியே வாசல்லையே நின்று போச்சான். கத்திக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளைங்க எப்படி சிரித்தாங்கன்னா, அது ஈ ஈன்னு அழுவுது, ஊ ஊன்னு அணத்துது, வெடிய வெடிய இப்படி அணத்துது அப்படி அணத்துது, அது கத்திக்கிட்டே போச்சு, வாழ் வாழ்னு கத்திக்கிட்டே போச்சு, அப்படியே குழியில் தள்ளி விட்டாங்க, புதைச்சி விட்டாங்க, அப்படியே மூடிவிட்டாங்க அப்படின்னாங்க. எனக்கு வந்து அந்த பாட்டி மேலே கோவப்படுறதா, சிரிக்கிறவங்க மேலே கோவப்படுறதா எதுவுமே புரியல. அது எப்படிங்க சிரிக்க முடியுது? அது அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வேதனை வழியில் அட்லீஸ்ட்டு எதுவுமே பண்ண முடியலனா கூட ஐயோ கடவுளே அப்படின்னு கூட நினைக்கக்கூடாது. ஆனால் அப்படி கூட நினைக்கல. வெடி வெடி அணத்துது, வெடி வாழ் வாழ்னு கத்துச்சு, தண்ணி ஊற்றும் போது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அது ஒரு காமெடி மாதிரி எடுத்துக்கிட்டு சிரிக்கிறாங்க. உடனே கேட்பீங்க அந்த பாட்டி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாலும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி அதை கூட்டிகிட்டு கூட போக முடியாதுங்க. அது ஒரு வயசான கிழவி, அது மேலெலாம் என்னங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறது? ஐயோ கடவுளே, இந்த பாட்டியெல்லாம் இப்படி செஞ்சிச்சின்னு சொல்லி நினைக்கும் போது அது சொல்கிறத கேட்டாங்களாம். சண்டை வந்தது அந்த நாய்க்கு தெரியும் தானே, பார்த்துக்கிட்டு தானே இருந்துச்சு, அங்கே போகக்கூடாதுன்னு தெரியாதா அப்படின்னு கேட்குதான். ஏங்க அந்த நாய்க்கு 5 அறிவுலாம் இல்லைங்க, நாய்க்கெல்லாம் 10 அறிவு, மனுஷனுக்கு மட்டும்தான் 6 அறிவு. அது தெரிஞ்சுக்கணும், சண்டை வந்திருக்குது, அந்த வீட்டு பக்கம் போகக்கூடாது, அவங்கள பார்த்தா குலைக்கணும், இல்லைன்னா கடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்காக தெரியணும். இதெல்லாம் ஒரு பேச்சு. இதெல்லாம் வயசான கிழவிக்கிட்ட போய் நாம் புத்தி சொல்ல முடியுமா? என்ன உலகம்! அந்த கிழவி என்னங்க பண்ண முடியும்? போலீஸே வந்தாலும் அந்த கிழவியெல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, பாவம்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் எவ்வளோ பாவம் பண்ணாலும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது நிலைமையே அப்படி தான் இருக்குது. தினம் கூலி வேலைக்கு போயிட்டு சாப்பாடு செஞ்சு ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்குது. அதை போய் என்னான்னு அரெஸ்ட் பண்ணி என்னத்த பண்ணி.